தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நத்தம் சிவசங்கரன். ஒன்றும் இல்லை, நம்ம தொடர்ச்சியாக காணொலிகள் இப்போ ஒரு வருஷமாச்சு. நம்ம கட்சிக்குள்ளே இருந்த சீமானனுக்கும் நம்மளுக்கும் இருந்த ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நம்ம கட்சி வேலையும் எந்த நிகழ்விலும் கலந்துக்கிறல. ஒரு வருஷமாச்சு. போன ஜூலை இருபத்தொம்போதுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம எதுலேயுமே கலந்துக்கிறதில்ல. திரும்ப வந்து யூடியூப்பில் நாச்சும் பேசுவோம் அப்படின்னு ஏற்பாடு பண்ணையில் கொஞ்சம் சொந்த வேலைகள், கொஞ்சம் இந்த வழக்கறிஞர் வேலைகள், வழக்கறிஞர் வேலை பார்க்குறதுனால வழக்கறிஞர் வேலைகள், அது போகிறதுக்கு பத்திரம் எழுதுகிற அலுவலகம் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு ஊரில் கிளைகள் போட்டிருக்கீங்க. தமிழ்நாடு முழுக்க சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பத்திரம்லாம் எழுதி பதிவு செய்வோம்ல, ஆவணங்கள் எழுதி பதிவு செய்யுது, அந்த வேலைகளுக்கு ஆஃபீஸில் நிறையா போட்டு பிஸ்னஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டு வருஷமாக அது பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ கொஞ்சம் இன்னும் அந்த பிஸ்னஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெடி பண்ணோம். அதனால் அந்த வேலைகள் இருந்தோம். அப்படி இருக்கும்போது ஒரு புதுவிதமாக ஒரு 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 முறையில் வந்து வீடியோக்கள்லாம் வந்து பதிவேற்றம் செஞ்சு, ஏன்னா இன்றைக்கி வீடியோ வந்து நான் வந்து பதிவேற்றம் ஒரு இடத்துல இருந்து இப்போ ஒரு ஒரு யூடியூப் சேனலில் போய் பேசுகிறதுக்கு முன்னாடி நம்மளாக மொதல் வந்து ஒரு வீடியோக்கள் ஒரு சில வீடியோக்கள்லாம் களப்பணி செய்யும்போது போட்டோம். இப்போ நாம் தமிழர் கட்சியில் இங்கே நத்தத்தில் வந்து நான் வேட்பாளராக போட்டியிடும்போது மொபைலில் தான் வீடியோ இன்டர்வியூ வீடியோ எடுப்போம். அது எப்படின்னா நம்ம ஒரு ஊரில் போய் பிரச்சாரம் பண்ணுவோம். அந்த பிரச்சாரம் பண்ணையில் வீடியோ எடுத்து யூடியூப்ல எல்லாம் போடுவோம். அது மொபைலில் எடுத்தாலே போதும். அதை பெருசாக வந்து அதில் பெருசாக எடிட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இருக்காது. இந்த பக்கத்தில் வந்து சில பிரச்சனைகளுக்கு போவோம். இப்போ நம்ம ஊர்லேயே வந்து கல்குவாரி பிரச்சனைகள் இருக்கும், மண்குவாரி பிரச்சனைகள் இருக்கும், கனிம வளத்தை திருடுவாங்க, அந்த லாரிகளை சேஸ் பண்ணி பிடிக்கிறது, அது சம்மந்தமான போராட்டங்கள், அது மாதிரி போகையிலாம் மொபைல்லையே முடிஞ்சால் வீடியோ எடுப்போம். அதையும் பெருசாக எடிட் பண்ண தேவையில்லை, அப்படியே ராவாகவே ஃபைல் பண்ணலாம். எல்லாருமே அதை பார்ப்பாங்க. ஏன்னா அது இயல்பாக நடக்கிற இதை விஷயத்தை வந்து ஷூட் பண்ணுறதுனால அப்படிலாம் போயிட்டு இருக்கும். ஆனால் இப்போ வந்து நம்ம தொடர்ச்சியாக நம்மளுடைய கருத்துக்களை வந்து வீடியோவில் பதிவு செய்யும்போது அந்த கருத்துக்கள்கிட்ட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதே நேரத்தில் அதை வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு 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 தரத்தோட ஒரு வீடியோ குவாலிட்டியாக இருக்கட்டும், ஆடியோ குவாலிட்டியாக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், சரியாக பண்ணணும். அதில் நம்ம பண்ண முடியாது. மொ மொபைல்லே உட்காந்து எடிட் பண்ணிட்டு அதை பண்ண முடியலை. அப்போ நான் என்ன பண்ணேன், நான் எந்த இடத்துல இருக்கிறேனோ அந்த இடத்துல இருந்தே வீடியோவை ஷூட் பண்ணி, அதாவது காணொலியை பதிவு செஞ்சு அதை வந்து சென்னையில் இருக்கக்கூடிய நம்ம தம்பிமார்கள் அவங்கள்ட்ட கொடுத்தோம்னாக்கா அவங்க எடிட் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க எடிட் பண்ணி நம்மளுக்கு கொடுக்கும்போது அதில் சில இடர்பாடுகள் இருந்துச்சு. முதல்ல என்ன பண்ணோம், வீடியோ காலில் ரெக்கார்ட் பண்ணோம். வீடியோ கால், அதாவது அங்கே ஒரு ஆங்கர் வந்து வீடியோவில் காணொலி வாயிலாக வந்துடுவார், நாமளும் இங்கே காணொலி வாயிலாக வருவோம். அது வந்து அந்த அந்த காணொலியோட தரம் வந்து சரியில்லாமல் இருந்துச்சு. குவாலிட்டி வந்து சரி இருக்காது. அந்த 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 டவர் பொறுத்து, அதாவது நெட்ஒர்க் இருக்குல்ல, அந்த நெட்ஒர்க்கை பொறுத்து அதனுடைய குவாலிட்டி வந்து ரொம்ப ஒரு மாதிரியான உடையும். அந்த ஒரு குவாலிட்டியே இருக்காது, வீடியோ குவாலிட்டியே இல்லாமல் ஒரு மாதிரி பார்க்குறவங்களுக்கு அது ஒரு பளிச்சுன்னு அந்த கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும். அப்போ என்ன செஞ்சால் நேரடியாக வந்தால் தான் அந்த வீடியோக்களை எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்போம். இல்லாட்டி ஒரு ஒய்ஃபை இருக்கிற இடத்துல ஒரு ஒரு நல்ல ஸ்பீடு அதிகமாக இருக்கணும். அந்த மாதிரி ஸ்பீடு அதிகமாக இருக்கிற இடத்துல எடுக்கும்போது கொஞ்சம் பஃபர் ஆகாமல் இருக்கும். இப்படிலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், நம்மளுக்கு எனக்கு இங்கே டவர், நான் இப்போ உட்காந்து பேசுகிற இடத்துல எனக்கு டவரே இருக்காது. என்னோட இது வந்து என்னோட தோட்டத்து வீடு, என்னோட தோட்டத்து வீட்டிலலாம் டவரே இருக்காது. இங்கெல்லாம் ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்டே கிடைக்காது. அப்போ இங்கேருந்து நான் வீடியோ காலும் பண்ண முடியல. அப்புறம் சரி இங்கேருந்து நம்ம வந்து வீடியோவை நம்மளே எடுத்து எடிட் பண்ண அனுப்பலாம் அப்படின்னு சொன்னாக்க, நாம் எடுக்கிறதுக்கு ஒரு கேமரா ஃபெசிலிட்டியோ அல்லது யாராவது உதவிக்கு, அதாவது அந்த கேமரா சம்மந்தமாக தெரிஞ்சவங்களோ அந்த நல்லா ஃபோக்கஸ் எல்லாம் வச்சு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்போ நானே, அதாவது இந்த கேமராவை நான் தான் ஆன் பண்ணணும், நான் தான் ஆஃப் பண்ணணும். அதே மாதிரி நான் பேசுகிற பூரா பக்கத்தில் உட்கார வச்சு ஒரு மொபைல் எதுலையாவது ஒன்றில் ரெக்கார்ட் பண்ணணும். இப்படி நிறையா இடர்பாடுகள் இருந்துச்சு. இதுக்கு நான் ஒரு விடயத்தை வந்து என்னுடைய அனுபவத்தின் பேரில் வந்து ஒரு விடயத்தை இப்படி செஞ்சால் நல்லா இருக்குன்னு ஒரு புது முயற்சி எடுத்திருக்கேன். இது பெரிய கண்டுபிடிப்பெல்லாம் இல்லை, ஒரு புது முயற்சி. ஒருவேளை இது ஏற்க ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சிருந்தா என்னை விட்டுருங்க, அதுக்காக வந்து கழுவி கழுவி ஊற்றிட வேண்டாம். தெரியாட்டி இது யாருக்காவது ஒருத்தருக்கு பயன்பட்டாக்க அதில் எனக்கு ஒரு சந்தோஷம். எனக்கு எனக்கு என்ன சொல்கிறேன்னா, பொதுவாகவே வந்து புதிய கண்டுபிடிப்புகள் வந்து தேவைகளிலிருந்து தான் பிறக்குது. புதிய கண்டுபிடிப்பு என்பது, நியூ இன்வென்ஷன் என்பது நீடடிலிருந்து தான் வருது, தேவைகளிலிருந்து தான் புதிய கண்டுபிடிப்பு பிறக்குது. அது மாதிரி எனக்கு தேவைப்பட்டுச்சு, எப்படி வந்து இதை சரியாக செய்யறதுன்னு அப்படி நான் யோசனை என்ன செஞ்சேன்னா, ஒரு மொபைலை நானே செல்ஃபி கேமரா, இப்போ நான் உங்கள்கிட்ட பேசியிருக்குது மொபைலில் செல்ஃபி கேமரா தான், என்கிட்ட கேமரா இல்லை, ஒரு சாதாரண ஒரு செல்ஃபி ஸ்டிக்கு தான் வச்சிருக்கேன். அந்த செல்ஃபி ஸ்டிக்கை ஸ்டாண்டு மாதிரி வச்சுட்டு அதில் ஒரு மொபைலை வச்சு ஃப்ளைட் மோடில் மொபைலை போட்டுக்கிறேன்னு மொதல், அது ரொம்ப முக்கியம். ஃப்ளைட் மோடில் மொபைலை போட்டு அதை செல்ஃபி கேமராவை ஆன் பண்ணிக்கிட்டேன். பக்கத்துலேயே ஒரு இன்னொரு மொபைல், இந்த மொபைல் என்ன பண்ணிட்டேன், எனக்கு ஒரு ஆங்கர் சென்னையிலேருந்து, ஏன்னா நம்ம தனியாக பேசுறது ஒரு ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஈர்ப்பு இல்லாமல் ஒரு நம்மளுடைய கோபத்தை வந்து முழுமையாக வெளிக்காட்ட முடியாது. நம்மளுக்கு யாராவது ஒருத்தவங்க வந்து இடைமறித்து ஒரு கேள்வி கேட்கும்போது அந்த தலைப்பு வந்து ரொம்ப ஒரு ஒரு நளினமாக சுவாரஸ்யமாக கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறக்காக எனக்கு யாராவது கேள்வி கேட்டாக்க பேசுகிறது நல்லாயிருக்கும். இப்போ என் பங்காளி சாட்டை துரைமுருகன் மாதிரி தொடர்ச்சியாக பேசுறதுங்கிறது எனக்கு மேடையில் பேசையில் வருமே தவிர அந்த கேமராவில் பேசையில் ஒரு மாதிரி இதை நம்ம சரியாக பேசிட்டோமா பேசலை அப்படின்னு ஒரு இடர்பாடுகள் இருக்குது. அதனால எனக்கு யாராவது ஆங்கர் கேள்வி கேட்டால் தான் நல்லா இருக்கும், நெறியாளர் கேள்வி கேட்டால் நல்லா இருக்குன்றக்கா இது ஒன்று. அப்போ நெறியாளர் எனக்கு என்ன செய்கிறாரு, தொலைபேசி வாயிலாக வர்றாரு, அவர் பேசுறத இதில் ஆடியோ ரெக்கார்டு பண்ணிக்கிறேன். ஆடியோ ரெக்கார்டு பதிவு செய்வோம்ல, அது மாதிரி ஆடியோ அந்த மற்றவன் பேசுகிறதெல்லாம் ஒட்டு கேட்கறதுக்காக அந்த பதிவு செஞ்சு யாரையா போட்டு கொடுக்குறாங்க பதிவு செய்கிறமே, அது மாதிரி இல்லை, ப்ராப்பராக ஆடியோ ரெக்கார்டு அவங்களுக்கும் எதிர் எதிர்த்தரப்புக்கும் தெரியும். அப்போ அவங்கள்ட்ட சொல்லி அவங்களும் ஒரு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிடுவாங்க. அவங்க ஒரு செல்ஃபி கேமரா வச்சுக்கிறாங்க, நானும் ஒரு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன், நானும் ஒரு செல்ஃபி கேமரா வச்சுக்கிறேன். இதில் ரெக்கார்ட் பண்ணுறேன். இப்போ நான் பேசுகிற பூரா என் கேமராவில் நல்ல பிக்சலில் நல்ல குவாலிட்டியாக ரெக்கார்ட் ஆயிருது. அதே மாதிரி நான் பேசுகிற ஆடியோ பூரா இந்த ஆடியோ காலில் ரெக்கார்ட் ஆயிருது. இந்த வீடியோ கால்லையும் ரெக்கார்ட் ஆகும். இருந்தாலும் அது வந்து நான் பேசுறது குவாலிட்டியாக கேட்டாலும் அவங்க எதிர்த்தரப்பு நெறியாளர் வந்து தொலைபேசி வாயிலாக கேட்க கைபேசி வாயிலாக கேட்கறதுனால அதனுடைய ஆடியோ குவாலிட்டி அதை கிணத்துக்குள்ள இருந்து பேசுகிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா மொத மொதல் அப்படி தான் ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் தான் அவங்க ஒரு செல்ஃபி கேமரா, அதில் வீடியோ, அவங்களும் நானும் ஒரு ஆடியோ காலில் கனெக்ட் ஆயிடுவோம். நான் ஒரு செல்ஃபி கேமராவில் ரெக்கார்ட் பண்ணேன். இது வேலைகள் அதிகமாக இருந்தாலும் தூரமாக இருக்கையில் ஒரு குவாலிட்டியான காணொலியை, ஒரு தரமான காணொலியை கொடுக்கறது இது ஒரு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறக்காக இப்படி ஒரு முறையை பின்பற்றணும். இந்த முறை நல்லாவே இருக்குது. இதில் ரெண்டு விதமாக பண்ணலாம். நெறியாளர் வந்து வெறும் ஆடியோ கால் மட்டுமே பேசிட்டு போகிறது இருக்குது. இல்லை நெறியாளரும் வீடியோ கால் உட்காந்துட்டு அவர் வீடியோ அவர் ரெக்கார்ட் பண்ணிக்கிறார், என்னுடைய வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன், அவருடைய ஆடியோவை அவர் ரெக்கார்ட் பண்ணிக்கிறார், என்னுடைய ஆடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டு ஆடியோ ரெண்டு வீடியோ, இந்த நாளையும் கம்பைன் பண்ணி எடிட்டர்கிட்ட கொடுத்துட்டோம்னா ஈஸியாக அவங்க எடிட் பண்ணி சேர்த்துறாங்க. ஒரே வீடியோவாக நேருக்கு நேராக உட்காந்து இன்டர்வியூ எடுத்த மாதிரியே சிறப்பாக முடிஞ்சிருது. இது என்னுடைய தேவைகளுக்காக நான் ஒவ்வொரு நாளும் பட்ட கஷ்டத்தில் இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமா, அப்படி செஞ்சால் நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு எனக்கு இங்கே இந்த தோட்டத்தில் இருக்காது. இதை நான் இங்கே வந்துட்டீங்கன்னா இதை ரெக்கார்ட் பண்ணுவேன். ரெக்கார்ட் பண்ணிட்டு தோட்டத்து வேலையில முடிச்சுட்டு அடுத்து வந்து பத்திர அலுவலக வேலை, கோர்ட்டு வேலை, அந்த மாதிரி நத்தம் போகையில் நத்தத்தில் போய் இதை ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணி ஏற்றி விட்றேன். இப்படி தான் நான் காணொலி பதிவு செய்கிறேன். இந்த இந்த முறை, இந்த மெத்தடு வந்து யாருக்காவது பயன்படும் பயன்படணும் அப்படிங்கிறக்காக நான் பதிவு செய்கிறேனே தவிர நான் தான் புதுசாக கண்டுபிடிச்சேன், நியூ இன்னோவேஷன், இதில் காப்பிரைட் வாங்கி வைக்கிறேன், இதை பாருங்க அப்படிலாம் கிடையாது. எனக்கு ஒரு தேவை இருந்துச்சு, அந்த தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக நான் கொஞ்சம் மாற்றி யோசித்தேன். அப்படி மாற்றி யோசித்தது சரியான முறையில் எனக்கு பயன்படுது. அது சரியாகவும் இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது. நேரடியாக எடுப்பதை விட கொஞ்சம் குறைவாக இருக்கே தவிர ஆனாலும் அரை அரி அருமையாக இருக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து, என்னுடைய தாழ்மையான கருத்து. இது யாராவது ஒருத்தருக்கு பயன்பட்டாலும் நான் இந்த காணொலி பதிவு செய்கிறதுல ஒரு பிரயோஜனம் இருக்குன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.